பழைய மாதிரி எழுதி சீட்டு போட்டு கையில கொடுத்து அரிசி கொடுக்க சொல்லி ரேஷன் கடையே கிடையாது, பிச்சை எடுத்து சாப்பிடுங்கன்னு சொல்லி கடையை எடுத்து கூப்பிட்டேன். எங்க அம்மையார் ஆட்சியில இதை, இப்ப திமுக ஆட்சியில இதை பேசாங்க, இதெல்லாம் பேசான், உருப்படியா ஒன்றும் பேச மாட்டான்.
கைரேகை பதியாததால் ரேஷன் கடையில் பொருள் கிடைக்காமல் தவிதவிக்கும் முதியவர் பிச்சை எடுத்தாவது சாப்பிட வேண்டியதுதான் அப்படின்னு விரக்தியின் உச்சத்தில் பேசிய முதியவரின் மனதை நொறுங்க வைக்கும் வீடியோ காட்சிகள்.
ஐயோ பாவம், அவரு அரிசி வச்சுக்கிட்டு போய் சண்டை போட, அது என்னைக்கு அவன் சட்டம் பண்ணி தான் கடைக்காரன் வேலை செய்வான். அதுக்காக அவரு போய் பேசி ஏன் ஏன் அவன் என்னைக்கு கடைக்காரர் என்னைக்கு அவன் சட்டப்படி ரூல்ஸ் படி தான் அவன் வியாபாரம் பண்ண முடியும். இல்லை அவன் ஜாலியாக வச்சு படுத்துவான்.
திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே இருக்கக்கூடிய மன்னார் கோவில் நியாய விலை கடையில முதியவர் ஒருத்தர் பொருள் வாங்குறதுக்காக போயிருக்காரு. அப்படி பொருள் வாங்குவதற்காக நியாய விலை கடையில தன்னோட குடும்ப அட்டையை கொடுத்துட்டு கைரேகை வச்சிருக்காரு. ஆனா அவருக்கு அங்க கைரேகை விழல. இந்த காரணத்தினால இங்க பொருள் எல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு அந்த கடையில இருக்கிற பணியாளர்கள் சொன்னதா சொல்லப்படுது. இதனால தன்னோட ஆதங்கத்தை இப்ப அவரு வெளிப்படுத்தியிருக்காரு. சாப்பிடுவதற்கு அரிசி கிடைக்காத கோபம், விரக்தி மற்றும் ஆற்றாமையில இயல்பா முதியவர் பேசக்கூடிய இந்த வீடியோ இப்ப சமூக வலைதளங்கள்ல வேகமா வைரல் ஆகிட்டு வருது.
ஆனந்த் ஒரு சுகமான உள்ளாடை.